ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சூரிய குடும்பம் அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அன்பு நெஞ்சங்களே, இந்த பதிவை பார்ப்பவர்களும் கேட்பவர்களும் தங்கள் பொறுமையை இழக்காது திருவள்ளுவர் இந்த உலகத்தாருக்கு என்ன உணர்த்திட நினைக்கின்றார் என்று உற்று உணர்ந்திடுங்கள். அப்போதுதான் இந்த உலகத்தையும் அதில் இருக்கும் நமது பிறப்பையும் இறப்பையும் குறித்த ரகசியத்தை அவர் வெளிப்படுத்துகின்றார் என்பது புரியும். இந்த உலகத்தில் ஆண் பெண் இல்லாத நீர்வாழ் நிலவாழ் உடல் கொண்ட உயிர்கள் ஏதாவது உண்டா? அப்படி ஆணும் பெண்ணும் இல்லாது இணையாது எந்த உடல் கொண்ட உயிர்களாவது பிறந்ததுண்டா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த வானுக்கும் மண்ணுக்கும் எந்த ஈர்ப்பும் இணைப்பும் இல்லை என்றால் உலகில் பிறப்பும் இறப்பும் என்பதே இருக்காது. எனவே பிறவிக்கு காரணம் ஆசை கொண்ட ஈர்ப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். அது எல்லா உடல் கொண்ட உயிர்களுக்கும் காதலாகவும் காமமாகவும் இருக்கின்றது. இந்த காமம் கொண்ட காதல் என்ற ஈர்ப்பு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த வானுக்கும் மண்ணுக்கும் மட்டும்தான் இருக்கின்றது என்று நினைக்கின்றீர்களா? அது அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கூட இருக்கின்றது. மனிதனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் உடலால் மாறுபட்ட வித்தியாசமான காதலைப் போல இருக்கின்றது. இவ்வாறு அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கும் காதலும் ஈர்ப்பும் தான் அவற்றுக்கிடையில் சுழன்று வந்த பூமியில் பிரதிபலிக்கின்றது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் அதுதான் உண்மை. பார்ப்பதற்கு இருளும் ஒளியும் வெவ்வேறாக தெரிந்தாலும் இவ்விரண்டும் ஒன்றை ஒன்று சார்ந்தே இருக்கின்றது. அது உலகில் ஈர்ப்பு கொண்ட இரவும் பகலுமாக, அதில் உறங்கி விழிக்கும் அறிவும் அறியாமையும் கொண்ட ஆணும் பெண்ணுமாக இணைந்திருக்கின்றது. எனவே இந்த உலகம் என்பது இருளையும் ஒளியையும் ஒன்றிணைக்கும் இடமாக இருக்கின்றது. ஒளியின் நடுவே வைக்கப்பட்ட பொருளாக அது ஒருபுறம் ஒளி கொண்ட பகலையும் மறுபுறம் இருள் சூழ்ந்த இரவையும் கொண்ட உடல் கொண்ட உயிர்களாக உருவாகி இருக்கின்றது. அது தாயும் தந்தையும் இணைந்து ஆணும் பெண்ணுமாக குழந்தை பிறப்பதைப் போல அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் இருக்கும் இருளும் ஒளியும் கொண்ட உடலுமாக உலகமாக இருக்கின்றது. அது அறிவும் அறியாமையும் கொண்டு உறங்கி விழிக்கும் பிறப்பும் இறப்பும் கொண்ட உடல் கொண்ட உயிர்களாகவும் இருக்கின்றது. இந்த நிகழ்வை திருவள்ளுவர் காமத்துப்பாலில் அழகாகவும் ஆழமாகவும் சொல்லியிருக்கின்றார். அது என்னவென்பதை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு பெண்ணும் அழகுதான். அந்த விண்ணில் இருக்கும் நிலவைப் போல என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? திருவள்ளுவர் களவியல் என்ற காமத்துப்பாலில் நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரத்தில் பெண்ணை நிலவோடு ஒப்பிடுகின்றார். மதியும் மடந்தை முகனும் அறியா பதியிற் கலங்கிய மீன் என்று. அதாவது வானில் இருக்கும் அந்த ஒளி பொருந்திய நிலவிற்கும் இந்த பெண்ணின் அழகான முகத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் விண்மீன்கள் எல்லாம் மயங்கி திரிகின்றது என்று சொல்லுகின்றார்.
இதை கேட்கும் போதே பலருக்கும் என்ன தோன்றும் என்றால், திருவள்ளுவர் பெண்மையின் அழகை மிகைப்படுத்தி இல்லாததை இருப்பதாக பொய்யுரைக்கின்றார் என்றே தோன்றும். ஆனால் திருவள்ளுவர் இல்லாததை இருப்பதாக எதையும் மிகைப்படுத்தி பொய்யுரைக்கவில்லை. உள்ளதை உள்ளபடியே தான் சொல்லுகின்றார். ஆம், பெண்ணும் நிலவும் பார்ப்பதற்கு வெவ்வேறாக தெரிந்தாலும் இவ்விரண்டின் தன்மையும் இரவில் ஒன்றுதான். காரணம், இவ்விரண்டுமே பார்ப்பவர்களை வசீகரிக்கக்கூடியவை, கவர்ந்து இழுக்கும் ஈர்ப்பு விசையை கொண்டவை. அந்த நிலவுக்கும் இந்த பூமிக்கும் கூட ஈர்ப்பு உள்ளது. அந்த சூரியனை சுற்றி வரும் நிலவுக்கும் நமது பூமிக்கும் கூட தொடர்பு உள்ளது. அதாவது ஒவ்வொரு பெண்ணும் மாதந்தோறும் மாதவிடாய் சுழற்சி அடைகின்றாள் என்றால் அந்த பெண்ணுக்குள் கருமுட்டை முதிர்ச்சி அடைய வளர்வதும் அது முதிர்ந்து கரு உறாமல் தீர்ந்து மறைவதும் தான் மாதவிடாய் சுழற்சி. அதே போல நிலவும் மாதந்தோறும் வளர்வதும் தேய்வதுமாக இருக்கின்றது கருவுறாத மங்கையைப் போல அந்த கதிரவனின் பார்வையில். ஒரு ஆண் ஒரு பெண்ணில் விழுவதும் ஒரு பெண் ஒரு ஆணை தன்னில் விழ வைப்பதும் ஒரு கருவை உருவாக்கத்தான். இதற்காகத்தான் ஒரு பெண் அழகான நிலவைப் போல குளிர்ச்சி கொண்டு ஈர்ப்பு கொண்டவளாக ஆணை கவர்ந்து சுற்றி வருகின்றாள், உலகை தன்னுள் வைத்துக் கொண்டு. ஆனால் எல்லா நேரமும் ஒரு ஆண் பெண்ணில் விழுவதாலே அவள் கருவுருவாவதில்லை. அவள் கருவுருவாவதற்கு ஏற்றவாறு மாதவிடாய் சுழற்சி கொண்டு முதிர்ச்சி அடைந்த கருமுட்டையாய் முழு நிலவாய் வளர்ந்திருக்கும் போதே ஒரு ஆணின் வெந்து ஒரு பெண்ணில் விழுவதாலே அவள் கருவுருவாகின்றாள். இவ்வாறு அவள் ஒரு ஆணால் கருவுறாத போதெல்லாம் அவள் மாதந்தோறும் மாதவிடாய் சுழற்சி கொண்டு வளர்வதும் தேய்வதுமாக இருக்கின்றாள். இதுதான் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வளர்வதும் தேய்வதுமாக சுற்றி சுழன்று வரும்போது நிகழ்கின்றது. காரணம், எல்லா நேரமும் சூரிய ஒளி நிலவின் மீது விழும்போது நிலவு தன்னைத்தானே சுற்றி வரும் இந்த உலகை வளர்வதும் தேய்வதுமாகத்தான் சுற்றி வருகின்றது. இருளையும் ஒளியையும் காட்டி பௌர்ணமி அமாவாசையாக. அது எப்போது சூரியன், நிலவு, பூமி என்று இம்மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வருகின்றதோ அப்போதே இம்மூன்றும் ஒன்றாய் இணைகின்றது. அதன் தாக்கமே இந்த பூமியில் கிரகணமாய் தெரிகின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் காமத்துப்பாலில் கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று என்று ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணைந்து கருவுற்றதை அவள் கருவுற்றதால் நோய் கொண்டதை நிலவு பாம்பு விழுங்கியது என்று சொல்லுகின்றார். இப்போது சொல்லுங்கள், சூரியன், சந்திரன், பூமியும் மூன்றுக்கும் நமக்கும் தொடர்பு இருக்கின்றதா இல்லையா என்று. இந்த பூமிக்கும் சூரியன் சந்திரனின் இயக்கத்திற்கும் தொடர்பு இல்லை என்றால் இரவு வந்ததும் உறங்குவதும் பகல் வந்ததும் விழிப்பதும் எதற்கு? எல்லா உயிர்களும் இளமை முதுமை கொண்டு பிறப்பதும் இறப்பதும் எதற்கு என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த உலகில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஈர்ப்பு உண்டாகி கரு உருவாகும் நிகழ்வுதான் அந்த சூரியனுக்கும் நிலவுக்கும் இடையே சுற்றி சுழண்டு வரும் இந்த பூமிக்குள்ளும் நிகழ்கின்றது. எனவே காரணமில்லாமல் ஒரு ஆண் ஒரு பெண்ணில் விழுவதில்லை. காரணமில்லாமல் அந்த சூரியன் தனது வெப்பம் கொண்ட ஒளியை நிலவின் மீதும் இந்த பூமியின் மீதும் பீச்சுவதில்லை. அதே போல பூமி தன்னைத்தானே சுற்றி வருவதற்கும் காரணம் உண்டு. அந்த பூமிக்கு துணையாய் நிலவு இந்த பூமியை சுற்றி வருவதற்கும் காரணம் உண்டு. இந்த பூமியும் நிலவும் அந்த சூரியனை ஒரே நேர்கோட்டில் சந்திக்க சுற்றி வருவதற்கும் காரணம் உண்டு. ஒருவேளை இந்த நிகழ்வு நிகழவில்லை என்றால் உலகில் நாம் இருப்போமா என்று எண்ணி பாருங்கள்.
உலகம் மட்டும் இருந்து அதன் அருகே நிலவு இல்லை என்றால் இந்த உலகம் எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அல்லது இந்த உலகமும் நிலவும் இருந்து சூரியன் இல்லை என்றால் அந்த நிலவும் இந்த பூமியும் எப்படி இருக்கும் என்று உணர்ந்து பாருங்கள். இவ்வாறு சூரியன், சந்திரன், பூமி இணைந்து இயங்கிக் கொண்டிருப்பதால் தான் நாம் இங்கு இயங்கி உறங்கி விழித்திருக்கின்றோம் என்று உணர்ந்திடுங்கள். எனவே அந்த பேரண்டத்தின் நிகழ்வுதான் உலகில் உள்ள எல்லா ஆண் பெண் உயிரினத்தின் பிண்டத்திலும் நிகழ்கின்றது. காரணம், அந்த அண்டத்தில் இருக்கும் ஐந்து பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம்தான் ஒவ்வொரு உயிர் கொண்ட பிண்டத்திலும் ஐந்து புலன்களாக கண், காது, மூக்கு, வாய், மெய் என்று இருக்கின்றது. அதுவே சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தை அறிந்து அனுபவிக்கின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்று சொல்லுகின்றார். காரணம், இந்த சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தை அறிந்து அனுபவிக்கத்தான் அண்டத்தில் இருக்கும் ஐந்து பூதங்களும் நமது பிண்டத்தில் ஐந்து புலன்களாக இணைந்திருக்கின்றது. இப்போது சொல்லுங்கள், சூரியன், சந்திரன், பூமி ஆகியவற்றோடும் மற்ற கோள்களுக்கும் நமக்கும் தொடர்பு இருக்கின்றதா இல்லையா என்று. இப்போது சொல்லுங்கள், சூரியன் ஒளிப்பட்டு பகலில் உயிர்கள் கண்விழிப்பதற்கும் நிலவின் ஒளிப்பட்டு இரவில் உயிர்கள் கண் உறங்குவதற்கும் என்ன தொடர்பு என்று. இரவுக்கும் பகலுக்கும் நாம் உறங்கி விழிப்பதற்கும் தொடர்பு இருக்கின்றது என்ற போது அந்த இருளுக்கும் ஒளிக்கும் அறிவு கொண்ட நமது பிறப்புக்கும் அறியாமை கொண்ட நமது இறப்புக்கும் தொடர்பு உண்டு என்று உணர்ந்திருங்கள். காரணம், இருள் என்பது எதையும் அறிய முடியாத உறக்கத்தை போன்ற மரணத்தை கொண்டது. ஒளி என்பது எல்லாவற்றையும் அறியக்கூடிய விழிப்பை போன்ற பிறப்பை கொண்டது. அந்த இரவையும் பகலையும் கொடுத்து நம்மை உறங்கி விழிக்கச் செய்யவும், அந்த அறிவையும் அறியாமையும் கொடுத்து நம்மை பிறக்கவும் இறக்கவும் வைக்கத்தான் அந்த சூரியன் வெப்பம் கொண்டு ஒளிர்கின்றது. அந்த சந்திரன் குளிர்ச்சி கொண்டு வளர்வதும் தேய்வதுமாக சுற்றி திரிகின்றது. இந்த உலகமும் அதை பெறுவதற்காகத்தான் தன்னைத்தானே சுற்றி வருகின்றது, முடிவில்லாத கால பயணத்தை கொண்டு. அதற்காகத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் பிறப்பும் இறப்பும் முடிவில்லாது உறங்கி விழிப்பதை போன்றது என்று சொல்லுகின்றார். அதாவது உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று. எனவே மனிதர்களே, ஒரு ஆண் ஒரு பெண் மீது காதல் கொண்டு அவள் மீது காமத்தில் விழுவதும், ஒரு பெண் ஒரு ஆணை வசீகரித்து மாதந்தோறும் மாதவிடா சுழற்சி கொண்டு சுற்றி சுழலுவதும் உலகில் உடல் கொண்ட ஒரு கருவை உருவாக்கத்தான் என்ற போது நிலமானது உயிர்களை தாங்கி தாழ்ந்திருப்பதும் வானானது ஓங்கி உயர்ந்து அந்த நிலத்தின் மீது மழையை பொழிவதும் எதற்கு என்று சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே சூரியன் வெப்பம் கொண்டு ஒளியை பீச்சுவதும் அந்த நிலவு சூரியனால் ஒளி கொண்டு குளிர்ந்து வளர்வதும் தேய்வதுமாக தெரிவதும் அது தன்னைத்தானே சுற்றி வரும் இந்த பூமியை தன் வட்டப்பாதையிலிருந்து விலகாது அதை சூரிய குடும்பத்தில் வைத்திருப்பதும் உலகில் உயிர்கள் பிறப்பதும் இறப்பதும் உறங்கி விழிப்பதுமாக இருக்கத்தான் என்பதை உணர்ந்திருங்கள். இதை உணராது சூரிய குடும்பத்தில் இருக்கும் கோள்களும் இந்த உலகத்தில் இருக்கும் ஐந்து பூதங்களை கொண்ட நமது ஐந்து புலன்களுக்கும் தொடர்பில்லை என்று வாழாதீர்கள். இந்த சூரிய குடும்பம் இல்லாது போனால் உலகில் எந்த குடும்பமும் இருக்காது, எந்த குழந்தை குட்டியும் பிறக்காது. இதை மனிதர்கள் உணர்ந்து வாழ்ந்திட வேண்டும். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.